Chengalpattu மாவட்டம் மாமல்லபுரம் அருகே நடைபெற்ற ஒரு கோர விபத்தில் ஐந்து பெண்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழப்பது மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த பாண்டிமேடு பகுதியில் அதே கிராமத்தைச் சேர்ந்த ஐந்து பெண்கள் அப்பகுதியில் உள்ள மேய்ச்சல் இடத்தில் மாடுகளை மேய்த்துக் கொண்டிருந்தனர். அப்போது மாடு மேய்க்க சென்ற அந்த ஐந்து பெண்களும் வந்து சாலையோரம் அமர்ந்திருந்ததாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக சென்னையிலிருந்து அந்த ஈசிஆர் சாலையும் பழைய ஓஎம்ஆர் சாலையும் இணையும் இடத்தில் அங்கு சாலையில் அம அமர்ந்திருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்போது சென்னையிலிருந்து பாண்டிச்சேரி நோக்கி சென்ற ஒரு கார் சாலையோரம் அமர்ந்திருந்த அந்த பெண்கள் மீது மோ மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் சாலையோரம் அமைந்திருந்த ஐந்து பெண்களுமே வந்து சம்பவ இடத்திலேயே உடல் சேதி உயிரிழந்திருக்கின்றனர். இந்த சம்பவத்தை அறிந்து அப்பகுதிக்கு விரைந்த, அதாவது அந்த பகுதியில் அங்கு இருந்த பொதுமக்கள் உடனடியாக அந்த காரில் பயணித்தவர்களை சுற்றி வளைத்து பிடித்திருக்கின்றனர். இந்த காரில் ஐந்து ஐந்து கல்லூரி மாணவர்கள் பயணித்ததாக சொல்லப்படுகிறது. இந்த ஐந்து பேரில் மூன்று பேர் தப்பிய நிலையில் இரண்டு பேர் மட்டுமே பொதுமக்களிடம் பிடிபட்டிருக்கின்றனர். உடனடியாக மாமல்லபுரம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. விபத்து நடந்த இடத்திற்கு விரைந்து வந்த மாமல்லபுரம் போலீசார் விபத்து ஏற்படுத்திய காரில் இருந்த அந்த பொதுமக்கள் பிடித்து வைத்திருந்த இருவரையும் போலீசாரின் வாகனத்தில் ஏற்ற முற்பட்ட போது அங்கிருந்த இளைஞர்கள் வந்து அந்த இள அந்த கல்லூரி மாணவர்கள் இருவருமே பயங்கரமாக தாக்க துவங்கியிருக்கிறார்கள். அவர்களிடம் அந்த இருந்து இரு இருவரையும் மீட்டு போலீஸ் வாகனத்தில் ஏற்றி காவல் நிலையம் அழைத்து செல்ல முயன்ற நிலையில்தான் பண்டு அந்த இந்த நடந்த சம்பவத்தை அறிந்து அப்பகுதியில் அந்த பண்டித பண்டிதமேடு என்கின்ற கிராமத்திலிருந்து மக்கள் அனைவருமே வந்து அந்த சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்கள் வைக்கின்ற கோரிக்கை வந்து அந்த நீங்கள் பிடித்து செல்லக்கூடிய அந்த இரண்டு மாணவர்களையும் இறக்கிவிட்டு விட்டு செல்லுங்கள் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சாலை மறியலில் சிறிது நேரம் ஈடுபட்டனர். அப்பொழுது அந்த ஈசிஆர் சாலையில் வந்து மிக ஒரு மிகப்பெரிய போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டது. இதையடுத்து பொதுமக்களிடம் அங்கு வந்த காவல்துறை உயரதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த இருவரையும் தற்போது காவல் நிலையம் அழைத்து சென்றிருக்கிறார்கள். மேலும் அந்த தப்பி ஓடிய மூவரையும் உடனடியாக பிடிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கவும் அவர்கள் உறுதி கொடுத்ததை அடுத்துதான் தற்போது அந்த அந்த இரண்டு இருவரையும் போலீசார் அழைத்து செல்வதற்கு அந்த பொதுமக்கள் ஒப்புதல் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இந்த இறந்த ஐந்து பேர்களின் பேர் விருப்பம் வந்து தற்போது வெளியாகி இருக்கிறது. அதில் விஜயா, கௌரி, லோகம்மாள், யசோதா, அதே மாதிரி ஆந்தாயி ஆகிய அந்த ஐந்து பேர் தான் வந்து மாடு மேய்க்க சென்றிருந்த நிலையில் அவர்கள் கார் மோதி ஏற்பட்ட விபத்தில் உயிர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார்கள். குறிப்பாக அந்த ஈசிஆர் சாலை என்பது எப்பொழுதுமே ஒரு அதிவேகமாக வாகனங்கள் செல்லக்கூடிய பகுதி. இதில் யார் மேல் தவறு என்பது குறித்தும் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இருப்பினும் அந்த கல் காரில் பயணம் செய்த ஐந்து மாணவர்களும் வந்து மதுபோதையில் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இது குறித்தும் உடனடியாக அந்த பிடிபட்டிருக்கக்கூடிய இருவரையும் மருத்துவமனை அழைத்து சென்று அந்த மது அருந்திருக்கிறார்களா என்ற சோதனையும் எடுக்க காவல்துறையினர் முடிவு செய்திருக்கிறார்கள். இருப்பினும் சாலை விபத்தில் ஒரே ஊரை சேர்ந்த ஐந்து பெண்கள் சம்பவ இடத்திலேயே பலியான விபத்து என்பது அந்த ஈசிஆர் சாலையிலும் அதே போல மாமல்லபுரம் பகுதியிலும் மிகுந்த ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.